வலிகள் நம்முடைய வாழ்வுக்கு அந்நியமானது அல்ல. வலிகளூடே, வலிகள் நடுவே, வலிகள் சூழ நாம் வாழ்கிறோம். காசில்லாமல் வீசுகின்ற காற்றைப் போல வாழ்க்கையில் எல்லா சூழல்களிலும் வலிகளை பல்வேறு விதமாக சுமந்தும் நொந்தும் அழுதும் எதிர்த்தும் வெற்றி கண்டும் வாழ்கிறோம். இந்த வலிகளை தாங்குகின்ற மாந்தரை அன்றாடம் நாம் காண்கிறோம். ஒரு அன்னையாய், ஒரு நல்ல தந்தையாய், உடன் பிறந்த சகோதரனாய், உற்ற உறவினராய், சுற்றி வாழும் சுற்றத்தினராய், சகமாந்தராய் என நம்முடைய வலிகளை தாங்கிக் கொள்கின்றவர்களையும் பிறருடைய வலிகளை தாங்கியும் வலிகளை ஒரு சேர சுமந்து வாழ்கிறோம் அந்த வியாகுல அன்னையின் அன்பு மக்களாய். நான் அறிந்த ஒரு குடும்பம் நான் இருந்த பங்கிலே ஆலயத்தின் அருகிலே வசித்து வந்தது. இந்த குடும்பத்தில் இருவர், இரு குழந்தைகள், ஒரு மகன் ஒரு மகள். மகன் கல்லூரியில் பயின்று கொண்டிருந்தான். மகளுக்கு ஏறத்தாழ 22 வயதிற்கு மேல் இருக்கும். ஆனால் ஒரு பொழுதும் நடந்தது இல்லை. அது மனநிலை குன்றியதாய், வளர்ச்சி குன்றியதாய், ஒரு சதை பிண்டமாய் 22 ஆண்டுகளாய் படுக்கையில் அது தூக்கி வைத்தால் தரையில் என தவழ்ந்தும் செல்ல முடியாத நிலையில் ஒரு மாமிச பிண்டத்தை போல இந்த அருமையான மனித உருவை 22 ஆண்டு அளவும் கட்டி காத்த, பொன்போல் பாதுகாத்த, எங்கள் செல்வம் என செல்லமாய் வளர்த்தெடுத்த அந்த பெற்றோரை நினைவு கூறுகிறேன். மகிழ்வான சூழல் என்றாலும், குடும்பத்தில் விழா என்றாலும், வைபவம் என்றாலும் செல்லாமல் இந்த குழந்தையை கடவுள் தந்த உயரிய சொத்து என கண்போல காத்து வந்த இந்த பெற்றோரை போல எத்தனையோ பேர் நம்முடைய கண்ணில் பட்டும் படாமலும் வாழ்கின்ற வலிகளை தாங்குகின்ற நன்மக்களாக இருக்கின்றார்கள். முதிய வயதில் உள்ள பெற்றோரை இறுதி வரை காக்கின்ற அளவிற்கு தியாகம் செய்கின்ற நல்மகன்கள், தங்களுடைய துணைவன் துணைவியாருக்காக நோயுற்றால் தங்களையே வருத்திக் கொள்ளுகின்றவர்கள், தங்களுடைய குழந்தைகளுடைய வெற்றிக்காய் இரவு பகலாய் உழைக்கின்ற மக்கள், உடன் பிறந்தோருக்காய் தங்களை இழந்து நிற்கின்றவர்கள், தங்களுடைய சொந்தங்கள் அறிந்தவர்கள் அறிமுகமானவர்கள், நண்பர்களுக்கென தங்களையே ஈந்து கொண்டிருக்கின்ற ஈகையாளர்கள் என எண்ணற்ற பேர் இன்று சமூகத்தில் அன்புமிக்கவர்களை வலிகளை சுமந்து கொண்டு தாங்கிக் கொண்டு வாழுகின்ற நன்மக்களாய் இருப்பதுதான் இந்த உலகம் உய்வதன் அர்த்தமாக இருக்கிறது.
நாம் எதிர்கொண்ட ஒரு ஒக்கி புயல் கடந்து சென்றிருக்கலாம், ஓய்ந்தும் போயிருக்கலாம். ஆனால் அது விட்டு சென்ற சுவடு இன்னும் ஈரமாய் பசுமையாய் இந்த மண்ணிலே பதிந்திருக்கிறது. ஆனால் இவ்வாறு இழந்து நிற்கின்ற மக்கள் நடுவில் தங்கள் உயிர்களையும் உடைமைகளையும் சொந்தங்களையும் இயற்கையும் இழந்து நிற்கின்றவர்கள் நடுவில் அந்த ரணங்களையும் வலிகளையும் தாங்கிக் கொண்டு பணிபுரிந்தவர்கள் ஏராளம், இன்றும் பணியாற்றுகின்றவர்களும் ஏராளம். எனவே இந்த வலிகளை தாங்கிக் கொள்ளுகின்ற மக்களை தான் ஆண்டவர் இயேசு மத்தேயு நற்செய்தியின் 5ஆம் அதிகாரம் 4வது இறை சொற்றொடரில் அருமையாக சொல்கிறார். துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். தங்களுக்காக துயருறுவோர் அல்ல, தங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற வலிகளை மட்டும் தாங்கிக் கொள்வோர் அல்ல. காண்கின்ற மாந்தரை, உடன் வாழ்கின்ற மாந்தருடைய துன்பங்களை தங்களதாக மாற்றிக்கொண்டு அந்த வலிகளை தாங்கிக் கொள்ளுகின்ற மக்கள் பேறு பெற்றவர்கள். ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவார்கள். எனவே இன்று வலிகள் சூழ வாழுகின்றோம் நாம். நெருங்கிய உறவுகளை இழந்து நிற்கின்ற இறப்பு ஒரு வலியாகவே இருக்கிறது. அல்லது நெடுநாள் நோய் என்பது நமக்கு வலியாகவே இருக்கிறது. ஏன் வறுமை கூட ஒரு வலியாக இருக்கிறது. தொலைந்து போன சொந்தங்கள் நமக்கு வலியாகவே இருக்கின்றன. தனிமையும் விரக்தியும் கைவிடப்பட்ட நிலையும் இன்று நமக்கு வலியாகத்தான் இருக்கின்றன. சொல்ல போனால் குழந்தை இல்லாத தன்மையும் கூட ஒரு வலியாகவே இன்று கணிக்கப்பட வேண்டும். இருக்கின்ற நிலத்தை பிடுங்கிக் கொள்ளுகின்ற சூழலில் புலம்பெயர்ந்து செல்லுகின்ற மக்களுடைய அந்த ஏதிலி நிலை, அகதி நிலையும் ஒரு வலிதான். எனவே வலிகள் எண்ணற்ற நிலையில் நம்மை சூழ்ந்து நிற்கின்றன என்பதைத்தான் அன்புமிக்கவர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வலிகளை தாங்கி நிற்கின்றவர் யார்? இந்த வலிகளோடு உடன் பயணிக்கின்றவர்கள் யார்? உங்கள் சுமையான இந்த வலியை நானும் எடுத்துக் கொள்கிறேன் என்று சொல்லுகின்றவர்கள் யார்? இந்த கேள்விக்கு, ஆண்டவரே ஏன் எனக்கு என்று எழுகின்ற இந்த கேள்விக்கு, ஆண்டவரே எங்களுக்கு ஏன் இந்த வலி இந்த துன்பங்கள் என்று எழுகின்ற கேள்விக்குத்தான் சிறந்த ஒரு பதிலாக நம்முடைய பார்வைக்கு விவிலியம், இந்த திருச்சபை நம் முன்னே வைப்பது வியாகுல அன்னையை. தன்னுடைய வலியாக அல்ல, மாறாக 7 வியாகுலங்களை தன்னுடைய மகனுக்காக, இந்த மானுடத்துடைய மீட்புக்காக சுமந்த அந்த வியாகுல அன்னைதான் நம்முடைய பார்வையில் சிறந்த ஒரு உதாரணமாக அன்புமிக்கவர்களே இருக்க முடியும். ஆலயத்தில் ஆர்ப்பரிப்போடும் ஆனந்தத்தோடும் தன்னுடைய சிறிய மகனை அர்ப்பணிக்க வந்த அந்த அன்னை சிமியோன் கரத்தில் தாங்கிக் கொண்டு என்னுடைய கண்கள் மீட்பை கண்டுகொண்டன என்று சொன்னதோடு நின்று விடாமல், இதோ பார் உன்னுடைய உள்ளத்தை வாள் ஊடுருவும் என்று சொன்னது தொடங்கி அந்த முதல் வியாகுலத்திலிருந்து ஒரு அகதியாய் இரவோடு இரவாய் தன்னுடைய கைப்பிள்ளையை எடுத்துக்கொண்டு காணாத ஒரு எகிப்து நாட்டிற்கு 800 மைல்களுக்கு அப்பாலும் ஓடி சென்ற அந்த ஒரு அன்னை பெற்ற இரண்டாம் வியாகுலம். தன்னுடைய மகனை எருசலேமில் காணாமல் தவித்து ஓடோடி சென்று, ஏன் மகனே எங்களுக்கு இப்படி செய்து விட்டாய், உன்னுடைய தந்தையும் நானும் மிக்க ஏக்கத்தோடு உன்னை தேடினோமே என்று லூக்கா பதிவு செய்கின்ற 2ஆம் அதிகாரத்தின் 48வது இறைவசனம் மூன்றாவது வியாகுலமாய் இருக்கிறது. ஆண்டவர் நேசித்த அன்புமிக்க சீடர்கள் யார் உம்மை மறுதலித்தாலும் காட்டிக் கொடுத்தாலும் ஒருபொழுதும் நான் உம்மை மறுதலியேன் என்று அன்பொழுக தேன் சொட்ட பேசிய பேதுரு தொடங்கி தன்னுடைய உடம்பில் நாற்பட்டு துணி கூட இல்லாது விட்டுவிட்டு நிர்வாணமாய் ஓடிப்போன அவருடைய சீடர்கள் எல்லாம் சென்று விட்டால் அந்த செந்நீர் படிந்த பாதங்கள் வழியே தன்னுடைய செம்மலர் பாதங்களை பதித்து சென்ற இந்த அன்னை பெற்ற வியாகுலம் நான்காவதாக இருந்தது. ஆண்டவர் கல்வாரியில் விண்ணுக்கும் மண்ணுக்கும் நடுவே தொங்கிக் கொண்டிருந்த அந்த காலையிலே அவருடைய அந்த கல்வாரியின் அடியில் நின்று அவர் உடலில் தரித்த அந்த வியாகுலங்களை தன்னுடைய உள்ளத்தின் ஆழத்தில் ஆன்மாவில் தரித்துக் கொண்டிருந்த இந்த அன்னை பெற்றது ஐந்தாவது வியாகுலம். அனைத்து மக்களும் சூழ நின்று நகைக்க கொக்கரிக்க கீழே இறங்கி வா என்று சொல்ல ஆண்டவசம் தன்னுடைய உயிரை துறந்து அன்போடு தந்து உயிர் நீத்த பிறகு அவருடைய மடியில் கிடத்தியது ஆறாவது வியாகுலம். இறுதியாக எந்த மகன் இந்த உலகத்தை மீட்பதற்காக சிறுவத்திலிருந்து தன்னுடைய மடியில், தன்னுடைய கொங்கையில், தன்னுடைய கரங்களில் வார்த்தும் அணைத்தும் எடுத்து பயிற்றுவித்தாளோ இந்த பள்ளிக்கூடமான அன்னை அந்த மகனையே அடக்கம் செய்ய பார்த்து நின்றது ஏழாவது வியாகுலம். எனவே இந்த வியாகுலங்களை எல்லாம் தன்னுடைய துயரங்கள் அல்ல, மாறாக தன்னுடைய மகனை இந்த மாந்தருக்கான மீட்புக்காக தந்து நின்ற அந்த உச்சக்கட்ட வியாகுலத்தை சுமந்து நின்ற அன்னைதான் இது நமக்கு சிறந்த ஒரு முன்னுதாரணமாய் இருக்க முடியும். பிறருக்கு வந்தது நான் என்ன செய்வது, இது பிறர் பட்ட பாடு, அவனுக்கு வந்தது, அல்லது அவன் செய்த பாவம் முன்னோர் செய்த பாவம் என்றெல்லாம் பிறருடைய துயரத்தில் நம்முடைய உள்ளத்தில் நினைத்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறோமே, அப்பொழுதுதான் இந்த அன்னை நமக்கு சுட்டி காட்டுகின்ற பிறருடைய வலிகளை தாங்குகின்ற அர்த்தம், ஆனந்தம் நமக்கு புரிய வேண்டும் அன்புள்ளவர்களே. இல்லை என்றால் பிறருடைய துன்பத்தை கண்டு நாம் மகிழ்ந்து கொண்டு என்னுடைய துன்பத்தில் பிறர் பங்கேற்க வேண்டும் என நினைப்பது அபத்தம், ஏமாற்று, பொய். எனவே இந்த அன்னை நமக்கு கற்றுத்தருகின்ற இந்த பாடங்களை சற்று நிதானமாக இன்று சிந்தித்து பார்ப்பது தேவைப்படுகிறது. புனித பெர்னார்து மிக அருமையாக சொல்வார், கல்வாரி சிலுவையில் ஆண்டவர் இயேசு உடலினால் இந்த உலகத்திற்காக அன்பின் நிமித்தமாய் தன்னையே கையளித்தார் என்றால், அதே கல்வாரியில் அந்த சிலுவையின் அடியில் தன்னுடைய உள்ளத்தில் அதே பலியினை கொண்டாடி தன்னை கையளித்தவள் அன்னை மரியா என்று சொல்வார். இதனை இன்னும் அழுத்தமாய், திருத்தமாய், அழகாய், அருமையாய் இரண்டாம் வத்திக்கான் சங்கம் திருச்சபை என்கின்ற கொள்கை திரட்டில் 58வது எண்ணில் மிகச் சிறப்பாய் பதிவு செய்கிறார். தன்னுடைய மகன் இயேசுவோடு கொண்டிருந்த ஒன்றிப்பினால் அன்னை மரியா விடாது இந்த ஒன்றிப்பை காத்து வந்தாள் என்று தொடங்குகிறார். இந்த இயேசு கொண்டிருந்த விருப்பத்தை தனதாக மாற்றிக்கொண்ட அன்னை அடுத்ததாய் கடவுளின் திட்டத்திற்கு ஏற்ப இயேசுவின் சிலுவை அடியில் அருகே நின்றாள். அவர் மேற்கொண்ட துன்பங்களை எல்லாம் அவள் தன்னுடைய துன்பங்களாய் ஏற்றுக்கொண்டாள். தாய்க்குரிய பண்போடு இந்த மகனை இந்த உலகத்திற்கு தருவதற்கு அவள் விரும்பினாள். மேலாய் அந்த ஒரே மகனை பலியிடுவதற்கும் இந்த அன்னை இசைந்தாள் என்று சொல்கிறார். அப்படியெனில் இந்த அன்பு அன்னை மரியா தன்னுடைய மகன் இயேசுவோடு ஆழமாய் கொண்டிருந்த அற்புதமான இந்த உறவு நிமித்தமாய் இந்த மகனையே உலகத்திற்கு தருவதற்கு விருப்பம் கொண்ட அந்த காலை பொழுதிலே அவள் அந்த கல்வாரியின் அடியில் நின்று அந்த வலியை, அந்த துன்பத்தை, அந்த கொடும் துயரத்தை தன்னுடையதாக ஏற்றுக்கொள்கிறாள், தாங்கிக் கொள்கிறாள் என்றுதான் பொருள் கொள்ள வேண்டும். அப்படியெனில் அந்த அன்பு அன்னையுடைய மக்கள் நாம், அந்த வியாகுல அன்னையை நாடி வந்திருக்கின்ற பிள்ளைகள் நாம், வியாகுல அன்னை என்னுடைய துன்பங்களை எல்லாம் தீர்ப்பார் என அவள் மடியை சார்ந்து நிற்க வந்திருக்கின்ற மக்கள் நாம் எங்ஙனம் நம்முடைய துன்பங்களை மட்டுமல்ல, நம்முடைய துன்பங்களை அன்னை காப்பாள் தீர்ப்பாள் என நினைக்கின்ற பொழுது என் உடன் வாழ்கின்றவருடைய துன்பங்களை, அவர்கள் சுமக்கின்ற சிலுவைகளை, அவர் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகளை, அவருடைய நோய்மையினை, அவருடைய தனிமையினை, அவருடைய விரக்தியினை, கைவிடப்பட்ட நிலையில் அந்த துன்பங்களை, அந்த சுமைகளை, அந்த வலிகளை நாம் எவ்வாறு தாங்கிக் கொள்கிறோம் இந்த அன்னையை போல என்று கேள்வி எழுகிறார். இதற்கு 3 பாடங்களை நான் இன்று கற்றுத்தர விரும்புகிறேன். அது என்னுடைய மொழியில், ஆனால் நான் முன்னாள் திருத்தந்தை புனித இரண்டாம் யோவான் பவுலிடமிருந்து கடன் பெற்றுக் கொள்கிறேன். 1984ஆம் ஆண்டிலே திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் அவர்கள் எழுதிய அருமையான திருத்தூது ஊக்கமடல் சால்விபிச்சி டொலோரிஸ் என்று பெயரிடப்படுகிறது, தலைப்பிடப்படுகிறது. சால்விபிச்சி டொலோரிஸ் என்றால் அவருடைய அந்த வார்த்தைக்கு எளிதான பொருள் கிறிஸ்தவ பார்வையில் மனித துன்பம் என்று எடுத்துக்கொள்ளலாம், அல்லது மீட்பருளும் துன்பம் என்று எடுத்துக்கொள்ளலாம். இதில் அவர் விரிவாக மிக அருமையாக அவர் விவிலியத்தின் ஊடாக பயணித்து நமக்கு துன்பத்தினுடைய அர்த்தத்தையும் இந்த துன்பம் எவ்வாறு மீட்பின் கருவியாக மாற முடியும் என கற்றுத் தருகிறார். அதிலிருந்து ஓரிரு பகுதிகள். முதலாவது அவர் கற்றுத் தருவது என்ன? வலிகள், துன்பங்கள், இந்த நோய்கள், இந்த சமூகத்தில் இந்த உலகத்தில் நாம் காண்கின்ற இவை யாவுமே நிஜம், மெய்மை என ஏற்றுக்கொள்வது என்று சொல்கிறார். கண்டும் காணாமல் செல்வது அல்ல. இந்த சமூகத்தில் நிலவுகின்ற அனைத்துமே, வலி தருகின்ற அனைத்துமே, துயரங்கள் அனைத்துமே நிஜமானது என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கண்களை மூடிவிட்டு எதுவும் நடக்கவில்லை என்று கடந்து செல்லுகின்ற மனிதராக இராமல், இந்த உலகத்தில் இன்னும் துன்பங்கள் மானுடருக்கு வலிகளை தந்து கொண்டிருக்கின்றன என்பதை முதலில் ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். ஒரு எடுத்துக்காட்டு, பயணப்பட்டு வந்து கொண்டிருக்கிறோம். எத்தனை மரங்கள் வீழ்த்தப்பட்டிருக்கின்றன இந்த பாதையிலே, அல்லது இந்த கடந்த மாதங்களிலேயே இந்த கன்னியாகுமரி மாவட்டம் எத்தனை இயற்கை சீரழிவுகளை சந்தித்து அதனுடைய அழகையும் வனப்பையும் இழந்து கொண்டிருப்பதும் கூட ஒரு சமூக துன்பம், வலி ஏற்படுத்துகின்ற நிகழ்வு. இல்லை என்றால் முன்னொரு காலத்தில் யாரும் அறிந்தறியாத புதிது புதிதான நோய்கள் இந்த மனிதனை தடுத்து ஆட்கொள்வது இன்று அடுத்த துன்பமாய் வலியாய் நமக்கு இருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பு அல்லது வாரங்களுக்கு முன்பு ஒரு பங்கிற்கு சந்திப்பிற்காக சென்ற பொழுதில் காலையில் திருப்பலி முடிந்து அங்குள்ள ஒரு சில நோயாளர்களை சந்திக்க சென்ற சமயத்தில் 3 அல்லது 4 வயது இருக்கும் ஒரு குழந்தை அன்னை கையில் வைத்திருக்கிறார். அந்த குழந்தைக்கு புற்றுநோய்.
நேரடியாக பார்க்கின்ற பொழுது மனம் கலங்கி விடுகிறது. அருகே நின்ற அந்த பங்கு தந்தை கண்ணிலிருந்து கண்ணீர் விழுவதை நானே கண்ணார கண்டேன். எனவே இன்று நோய்களால் சூழப்படுகின்ற பொழுது ஏற்படுகின்ற வலிகள் அதீதம், அல்லது நம்முடைய கண்முன்னே நடக்கின்ற அநீதிகளை கண்டு நாம் காணாமல் செல்வது கூட வலி ஏற்படுத்துகிறது. தங்கள் சொந்த நிலங்களை எல்லாம் விட்டு அப்புறப்படுத்தப்படுகின்ற மக்கள், குடிபெயர்வு செய்யப்படுகின்ற மக்கள் அவருடைய வலிகளை சொல்லி தாங்காது. அல்லது தங்களுடைய வேலைக்காக இங்கிருந்து வெளிநாட்டுக்கு சொகுசாக வாழப்போகிறோம் என்று நினைந்து பயணம் செய்து அங்கு பிடிபட்டு கைது செய்யப்பட்டு சிறையிலே சித்திரவதை செய்யப்படுகின்ற நல்மாந்தர்கள், அல்லது அங்கு வேலை செய்கின்ற பொழுது கட்டடத்திலிருந்து விழுகின்றவர்கள், இறந்து போகின்றவர்கள், அதனால் ஏற்படுகின்ற இழப்பும் அந்த இழப்பினால் ஒரு குடும்பம் பல குடும்பங்கள் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகளும் வலி தருகின்றனவே. எனவே இவை நிஜம் என்பதை முதலில் நாம் கூர்ந்து நோக்குகின்ற பொழுதுதான் திருத்தந்தை சொல்கிறார், இயேசுவை போல மரியாவை போல நிஜமாகின்ற இந்த வலிகளை துன்பங்களை எதிர்கொள்வது எப்படி என்ற கேள்வி ஒருவருக்குள் எழ முடியும். தன்னை தேடி சென்றவருக்கு உம்மால் குணப்படுத்த முடியும் என்று சொன்னவருக்கு இதோ நான் விரும்புகிறேன் குணமாகு என்று சொன்ன ஆண்டவர் இயேசு. மார்க்கு நற்செய்தியின் 1ஆம் அதிகாரம் 41வது இறைவசனம். கை சூம்பிய ஒருவன், எத்தனையோ பேர் அவனை ஆலயத்தில் கண்டிருப்பார்கள். தொழுகை கூடத்தில் அன்றாடம் இந்த மனிதன் இருப்பதை அனைவருமே கண்டார்கள். ஆனால் இயேசுவிடம் அவன் வந்து உம்மால் குணப்படுத்த முடியும் என்று சொல்லுகின்ற பொழுது இயேசு அது நிஜம், இவன் பாதிக்கப்பட்டவன், இந்த சமூகத்தில் வலிகளையும் சிலுவையையும் தாங்கி செல்லுகின்றவன் என்று சொல்லி நான் விரும்புகிறேன், உன் வலியில் நான் பங்கேற்கிறேன், அதை நான் எனதாக ஏற்றுக்கொள்கிறேன், குணம் பெறு என்று நலப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வைத்தான் அன்புமிக்கவர்களை காண்கிறோம். இதோ உன்னுடைய உறவினரான எலிசபெத்து கருத்தரித்திருக்கிறாள், பிள்ளை பெறாத அவளுக்கு இது 6ஆம் மாதம் என்று சொல்ல கேட்டு பிறருடைய துன்பத்தை தனதாக நினைந்து அந்த யூதேய மலை நாட்டிற்கு ஓடோடி சென்று அவளோடு 3 மாதங்கள் அளவும் தங்கியிருந்து பணிவிடை புரிந்து அந்த துன்பத்தை, வலிகளை, சுமைகளை பகிர்ந்து கொண்டு தனதாக மாற்றிக்கொண்ட மரியா கற்றுத்தருகின்ற பாடம் அதுதான். இன்றைய சமூகத்தில் எக்கச்சக்கமான ஏராளமான வலிகளை தருகின்ற துன்பங்கள் இருக்கின்றன என்பதை முதலில் காண்கின்ற கண்கள், விழிகள், அகவிழிகள் நமக்கு வேண்டும் அன்புமிக்கவர்களே.
ஏன் இந்த துன்பங்கள், ஏன் இவைகள் சுமத்தப்படுகின்றன, யாரால் இது வருவிக்கப்படுகின்றன என்ற கேள்விகள் இதிலிருந்துதான் எழுகின்றன. திருத்தந்தை இதைத்தான் முதன்மையான பாடமாய் நாம் கற்றுக்கொள்வதற்கு சொல்லித் தருகிறார். ஏன் இந்த துன்பங்கள், யாரால் இவை உணர்த்தப்படுகின்றன, சுமத்தப்படுகின்ற என்ற கேள்விகள் எழுகின்ற பொழுது அதை எதிர்கொள்வதற்கும் எதிர்ப்பதற்கும் பங்கேற்பதற்கும் மாற்றுவதற்கும் நமக்குள்ளே ஆற்றல் பிறக்கிறது. இரண்டாவது திருத்தந்தை சொல்லித் தருவது நாம் இத்துன்பங்களில் பங்கேற்பது. பிறருடைய துன்பங்களில் எவ்வாறு பங்கேற்பது? சில வீடுகளை சந்திக்க நாம் செல்லும் பொழுது எளிதாய் சொல்லி வர முடியும், உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அல்லது நம்முடைய பக்த சபைகள் வீடுகளை சந்திக்க வருவார்கள். நோயுற்றிருக்கிற ஒருவர் இருப்பார், கடன் தொல்லையில் ஒருவர் இருப்பார், அல்லது மாற்றுத்திறனாளியாக ஒருவர் இருப்பார், படுக்கையிலே முதியோர் இருப்பார்கள். ஜெபிக்கிறோம் என்று சொல்லி வருவோம். இது அவருடைய துன்பத்தில் எளிமையாக பங்கேற்கின்ற ஒன்றாகவே அமைந்து விடுகிறது. இறைவேண்டலால் ஆகும் செயல் உண்டு. கடவுள் விரும்பினால் அவர் குணம் பெறுவார் என்பதனால் கவலைப்படாதீர்கள், உங்களுக்காக ஜெபிக்கிறோம் என துன்பத்தில் பங்கேற்கிறோம். அதை நாமும் நம்முடைய உள்ளத்தில் சுமந்து ஆண்டவரிடம் எடுத்துச் செல்கிறோம். இது ஒரு முறை. இரண்டாவது இன்னொரு முறை, நாம் அவர்களுக்காக சில தியாகங்களை செய்ய முன் வருகிறோம். எத்தகைய தியாகங்களை? இருப்பதை கொடுத்து பகிர்ந்து கொள்கிறோம். சில நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற பொழுது மருத்துவமனை செல்ல இயலாது. நாம் சிறு தியாகத்தை செய்து என்னிடம் இருக்கிறது, எனவே நீங்கள் குணம் பெற்று வாருங்கள் என்று சொல்லுகிறோம். இல்லை என்றால் பிறருக்காக நம்மை வருத்திக் கொள்கிறோம், பிறருக்காக நாம் மருத்துவமனைக்கு செல்கிறோம், அல்லது பிறருடைய வாழ்வு உயர்வதற்காக நாம் ஏணியாக நிற்கிறோம் என்பது இரண்டாவது நிலை. இன்னொரு நிலை எதுவாக இருக்கிறது என்றால், இவ்வாறு பங்கேற்பது என்பது பிறர் அருகிலே இருப்பது, உடன் இருப்பது. அவர் அருகில் இருந்தால் நான் துன்பப்பட்டாலும் கவலை இல்லை என்று நினைக்கின்ற அளவுக்கு நாம் உடன் இருக்கின்ற பங்கேற்பு. அன்னை மரியாள் வாழ்வில் அதீதமாக கை கொண்டவை இந்த பங்கேற்புகளாகவே இருக்கின்றன. எளியோரை உயர்த்தி விடுவார் என்ற நம்பிக்கை தந்த இந்த அன்னைதான் கானாவில் தவித்து நின்ற வலிகளை சுமந்து நின்ற அந்த குடும்பத்தின் சுமையை தனதாக மாற்றிக் கொள்கிறாள். இது இவருடைய துன்பம், எனக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை, அழைக்கப்பட்டவள் நான், விருந்துண்டேன், முடிந்தது காரியம், செல்கிறேன் என்று சொல்லிவிடாமல் அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று நம்பிக்கையோடு சொல்லி இந்த அன்னை அந்த குடும்பத்தின் துன்பத்தை தனதாக ஏற்றுக்கொண்டவள், தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டவள், தானும் அதில் சமூக பங்கேற்கிறேன் என்று நினைந்து கொண்டவள். அன்புமிக்கவர்களே, திருத்தந்தை இதைத்தான் நாம் கற்றுக்கொள்ள சொல்கிறார். பிறருடைய துன்பம் நம்மை சார்ந்தது அல்ல என்று நினைத்துக் கொண்டிருப்பதை விட நமக்கும் பொறுப்பு இருக்கிறது. உடன் வாழ்கின்ற மனிதருடைய துன்பங்களில் பங்கேற்பதனால் அவர்கள் சுமைகளை குறைப்பதற்கு நமக்கு தார்மீக கடமையும் சமூக பொறுப்பும் இருக்கிறது என்று சொல்கிறார். அருமையாக விவிலியத்திலிருந்து ஒரு உவமையை அவர் கையாளுகிறார். லூக்கா நற்செய்தியின் 10ஆம் அதிகாரத்தில் நாம் காண்கின்ற நல்ல சமாரியரை. இந்த நல்ல சமாரியர் செல்லுகின்ற வழியில் வீழ்ந்து கிடக்கின்ற ஒரு மனிதன், எரிகோவுக்கு செல்லுகின்ற வழியில் வீழ்ந்து கிடக்கின்ற குற்றுயிராய் வீழ்ந்து கிடக்கின்ற இந்த மனிதனை கண்ட குருவும் லேவியும் காணாதது போல் செல்ல, ஒரு சமாரியர் அருகே சென்று பரிவு கொண்டு அவனை தன்னுடையதாக நினைந்து பரிவின் நிமித்தமாய் இந்த மனிதனுக்கு என எண்ணெயும் திராட்சை ரசமும் வார்த்து அவனுடைய புண்களை கட்டி காயங்களை கட்டி அவனை மருத்துவமனைக்கு கொண்டு செல்வது போல சாவடிக்கு சென்றுவிட்டு 2 தெனாரியத்தை கொடுத்து, நான் செல்கிறேன், மீண்டும் திரும்பி வருகின்ற பொழுது இன்னும் தேவைப்பட்டால் தருகிறேன் என்று சொல்லி பங்கேற்ற அவனை நம்முடைய பார்வைக்கு நிறுத்துகிறார். இந்த சமுதாயத்தில் துன்பப்படுகின்ற மனிதருடைய வாழ்வில் பங்கேற்பது யார்? இந்த அன்னையை போல, இயேசு சுட்டி காட்டுகின்ற இந்த நல்ல சமாரியரை போல நானும் நீங்களும் இந்த சமூகத்தில் நிலவுகின்ற இந்த துன்பங்களில், துயரங்களில், வலிகளை தாங்குவதும் தாங்கி பிடிக்கின்ற மக்களாய் நாம் இருக்கிறோமா என்று கேள்வி எழுகிறது. மூன்றாவது அன்புமிக்கவர்களை, திருத்தந்தை சொல்லி காட்டுகின்ற அருமையான பாடம் ஆழ்ந்த நம்பிக்கை. இந்த அன்னை மரியாளுடைய வாழ்வில் இருந்த நம்பிக்கை எத்தகைய நம்பிக்கை என்றால், துயரங்களுக்கு பின்னே ஒரு விடியல் இருக்கிறது, அது உயிர்ப்பாய் இந்த உலகத்தை மாற்றுவதாக இருக்கும் என்ற நம்பிக்கை. அது கல்வாரியில் நிற்கின்ற அன்னை அவள் கண்ட ஒரு விடியல். பல வேளைகளில் துன்பங்களை எதிர்கொள்ளுகின்ற பொழுது நானும் நீங்களும் எளிதாய் துவண்டு விடுகிறோம். வாழ்வு இல்லை, வாழ்வதற்கான வழி இல்லை, விடியல் இல்லை, இது வெளுக்காது என்றெல்லாம் நினைந்து இருளில் வாழ்வதாக நாம் நம்மையே நமக்குள்ளே புதைந்து விடுகிறோம், வெட்கி விடுகிறோம். ஆனால் இந்த அன்னை தன்னுடைய மகனை இழந்து நின்றாலும் அவருடைய துன்பத்தில் தம்மை இணைத்துக் கொண்டு இச்சமூகத்திற்கு வாழ்வு உண்டு என்ற ஆழ்ந்த நம்பிக்கையை கொண்டவளாயிருந்தாள். கடவுள் மேல் மட்டற்ற நம்பிக்கை கொண்டவராயிருந்தார். அவர் விடுதலையின் கடவுள் என்றால், எம்முடைய முன்னோரை எகிப்திலிருந்து கானான் நாட்டிற்கு அழைத்து வந்த கடவுள் என்றால், இந்த கடவுள் இச்சமூகத்தை மாற்றி அமைப்பார். அது ஒரு இறையாட்சியின் சமூகமாக இருக்கும். இந்த துன்பங்களில் இருந்துதான் அது துளிர்விடும் என்றெல்லாம் இந்த அன்னை நம்பியதுதான் கல்வாரியில் வியாகுலமாய் இந்த அன்னை நிற்கின்ற காட்சியாக இருக்கிறது.
அவள் மடியில் கிடத்திருந்தாலும் அவளுடைய சிந்தனை எல்லாம் இவரை எப்படியெல்லாம் நான் வளர்த்தேன் என்று இருந்தாலும் இத்தோடு இது முடிந்து விடுவது அல்ல. இந்த முடிவு ஒரு தொடருக்கான முதல் ஆரம்பம் என்பதை இந்த அன்னை நினைந்ததனால் தான் நாம் மீட்பு பெற்றோம். இந்த சமூகம் விடியலை கண்டுகொண்டது. நாமும் அன்புமிக்கவர்களே, இச்சமூகத்தில் காண்கின்ற துன்பங்கள் எல்லாம் ஏதோ நம்மை வீழ்த்தி விடுகிறது என்று நினைத்துக் கொண்டிருப்பதை விட இதனை கடந்து வாழ்வு இருக்கிறது, அதனை முன்னிறுத்தி முன்னோக்கி செல்வோம் என்ற நம்பிக்கையை தான் வியாகுல அன்னை நம் அனைவருக்கும் தருகிறார். நம்மை சூழ்ந்து நிற்கின்ற இந்த வலிகள், நம்மை சூழ்ந்து நிற்கின்ற இந்த துயரங்கள், துன்பங்கள், இந்த இருளெல்லாம் நிரந்தரம் ஆனவை அல்ல, மாறாக நிலையற்றவை. அதனை தாண்டி நிற்கின்ற கடவுளை நம்புகின்றவருக்கு இவையெல்லாம் அழிந்து உண்மையான உயிர்ப்பின் மொழி எந்நாளும் பிறக்கும் என்கின்ற நம்பிக்கையை தான் வியாகுல அன்னை நமக்கு தருகிறார். இன்று நானும் நீங்களும் உடன் வாழுகின்ற நம்முடைய சகோதர சகோதரிகளில் அல்லது சமூகம் எதிர்கொண்டிருக்கின்ற அநியாய பிரச்சனைகளில், இந்த இயற்கையின் சீரழிவுகளில், இயற்கை வீழ்த்தப்படுவதில் வலிகளை தாங்கிக் கொள்கிறோம் என்றால் அத்தோடு நின்று விடாமல் இந்த வலிகளை நாம் விடியலுக்கான பூபாலமாய், விடியலை காண்கின்ற மக்களுக்கான முன்னெடுப்புகளாய் அனைத்து மக்களும் இணைந்து வருகின்ற பொழுது இந்த வலிகள் தாங்குவதற்கு இலகுவாய், சுமையாய் அல்ல சுகமாய் நாமும் இந்த வியாகுல அன்னையைப் போல வாழ்ந்திட முடியும், வருகின்ற மனிதர்களுக்கு வழிகாட்ட முடியும் என்பதை இந்த அன்னை கற்றுத் தருகிறார். எனவே அன்புமிக்கவர்களே, பல்வேறு இடங்களிலிருந்து இந்த அன்னையை அன்பொழுக நாடி வந்திருக்கின்ற நமக்கு அவர் கற்றுத்தருகின்ற பாடங்கள் இவைதான். அன்றாட வாழ்வில் நிகழ்கின்ற இந்த துன்பங்கள் நிஜம் என்பதை முதலில் நாம் கண்டுகொள்வதும், இந்த துன்பங்களை சுமக்கின்ற மாந்தரோடு நம்மையும் இணைத்து பங்கேற்பதும், அதையும் தாண்டி இத்துன்பங்கள் அகலும் என்ற நம்பிக்கையோடு நாம் செயல்படுவதுமே இந்த வியாகுல அன்னை அவருடைய அன்பு பிள்ளைகள் நமக்கு அவருடைய அன்பு மகன் ஆண்டவர் இயேசுடைய வழியில் கற்றுத்தருகின்ற உயரிய பாடங்கள். பாடங்களை பெற்றவர்கள் நாம். ஆனால் அதை செயலாக்க வேண்டியது வீட்டு பாடமாய் அமைகிறது. செல்லுகின்ற இடங்களில் இதை எப்படி வாழ்வாக்கப் போகிறோம் என்ற கேள்வியோடு அன்னை வழி இறைவனிடம் வரம் கேட்போம். தன்னையே முழுமையாய் கல்வாரியில் தன்னுடைய மகனோடு இணைத்துக் கொண்ட அந்த அன்னை நம்முடைய துன்பங்களையும் இணைத்து பலியாக இறைவனிடம் ஒப்புக் கொடுத்து நாம் புனிதமான, தூய்மையான, நேர்மையான, இறைவன் விரும்புகின்ற இறையாட்சியின் சமூகமாய் வாழ்வதற்கு அந்த அன்னை நமக்கென தொடர்ந்து பரிந்து பேசுவாராக. ஆமென்.